தமிழுக்கும் அழகான விளக்கம் இதோ உங்களுக்காக. தமிழர்கள் கூறும் 9 நவதானியங்கள் நெல், கோதுமை, துவரை, பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை, மொச்சை, எள், உளுந்து மற்றும் கொள்ளு. நவதானியங்கள் 9 என தீர்மானித்த தமிழன் திசைகளை 8ஆக பிரித்தான். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு என திசைகளை 8ஆக பிரித்த தமிழன்தான் இசையை 7ஆக கொடுத்தான். சரிகம பதனி என்பது இசை பற்றிய 7. இசையை 7ஆக கொடுத்த தமிழன் சுவையை 6ஆக பிரித்தான். இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு என்பன சுவைகள். சுவையை 6ஆக பிரித்த தமிழன் நிலத்தை 5ஆக பிரித்தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பது ஐவகை நிலங்கள். நிலத்தை 5ஆக பிரித்த தமிழன் காற்றை 4ஆக பிரித்தான். தென்றல், வாடை, கோடை, கொண்டல். கிழக்கில் இருந்து வீசும் காற்று கொண்டல், தெற்கில் இருந்து வீசும் காற்று தென்றல், மேற்கில் இருந்து வீசும் காற்று கோடை, வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை. காற்றை 4ஆக பிரித்த தமிழன் மொழியை 3ஆக பிரித்தான். இயல், இசை, நாடகம் என்பது முத்தமிழ்கள். முத்தமிழ்களை வகுத்த தமிழன்தான் வாழ்க்கையை 2ஆக வகுத்தான். அது அகம், புறம் என்பன. அகம் என்பது காதல் உணர்ச்சி சார்ந்த வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. புறம் என்பது வீரத்தையும் போரையும் பேசக்கூடியதாக இருந்தது. இப்படி வாழ்க்கையை 2ஆக வகுத்த தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தான். ஒழுக்கத்தை ஒன்றாக வைத்தான், அதை உயிரினும் மேலாக வைத்தான். இதைத்தான் ஐயன் வள்ளுவர் 2 அடியில் அழகாக சொன்னார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று.